Hi hello welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக chickenburger எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஸ்வீட் பன் தான். நார்மலாக பேக்கரியில் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் பன் தான். இதை வச்சு தான் நான் burger செய்ய போகிறேன். பார்க்குறதுக்கு சுருக்கமாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து கவரில் போட்டு அவங்க டைட் பண்ணி பேக் பண்ணியிருக்கிறனால இந்த பன் வந்து கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது. இது ஒரு பேக்கெட்டில் ரெண்டு பீஸ் இருக்குது. ஃபார்ட்டி ருபீஸ் இது. இப்போ நான் இதை வெளியில் எடுத்துடுறேன். உள்ள ஸ்டஃபிங் வந்து நான் chickennuggets தான் வைக்க போகிறேன். அதோட ரெசிபி ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. chickennuggets செய்த பிறகு தான் நான் இந்த பர்கரும் செய்திருந்தேன். ஏன்னா இது ரெண்டுமே கண்டினியூ வீடியோ தான். நீங்கள் chickennuggets video பார்த்துட்டு இந்த burger வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நைஃப் வச்சு ரெண்டு பீஸாக இதை கட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டு பீஸாக தனித்தனியாக கட் பண்ணணும். நான் வந்து முக்கால்வாசி தான் கட் பண்ணுறேன். ஏன்னா நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு டெமோ தான் சொல்ல போகிறேன். இப்போ இதை வந்து தோசைக்கல்லில் போட்டு டோஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சுட்டு burger செய்யலாம். ஆனால் நான் இந்த மெத்தட் இப்போ செய்ய போகிறதில்ல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த பன் வந்து ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. ஸோ இது வந்து சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால் நான் ரெண்டு பன்னும் எடுத்து இந்த சென்டரில் வந்து ஸ்டஃபிங் வைக்க போகிறேன். இப்போ வந்து இதை தோசைக்கல்லில் வச்சு நான் டோஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பன்னில் தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் வந்து burger பன்னில் செய்தீங்கனாலும் இதே மெத்தடு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் burger பண்ணும் போது கொஞ்சம் உங்களுக்கு சைஸ் வந்து பெருசாக இருக்கும். அதை சென்டரில் நீங்கள் கட் பண்ணிகிட்டே செய்யலாம். இது வந்து ஸ்வீட் பன், நார்மலாக பேக்கரியில் கிடைக்கிற பன்னுன்றனால சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதனால தான் நான் இந்த மெத்தட் செய்கிறேன். நீங்கள் burger பன்னில் செய்கிறதா இருந்தால் சென்டரில் கட் பண்ணிவிட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதில் சென்டரில் வந்து நான் மயானைஸ் அப்ளை பண்ணிக்கிறேன். மயானைஸ் வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க. மயானைஸ் அப்ளை பண்ண பிறகு நாலு பீஸ் chickennuggets வச்சுக்கிறேன். இது வந்து ஹோம்மேடு chickennuggets தான். நம்ம ரெடிமேடாக கடையில் வாங்குகிற chickennuggets தான் காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஹோம்மேடு chickennuggets வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு செலவாகாது, நம்ம ஈஸியாகவே செய்துக்கலாம். ஸோ இன்னொரு சைடில் மயானைஸ்க்கு மேலேயே நான் வந்து கெச்சப் அப்ளை பண்ணிட்டேன். ஒரு சைடு வந்து சிக்கன் நகட்ஸை வச்சுட்டேன். அவ்வளோதான். ஜஸ்ட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணாலே போதும், burger வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நகட்ஸுக்கு மேலே கூட வந்து கொஞ்சமாக கெச்சப் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து அப்ளை பண்ணலை, ஏன்னா இதில் இருக்கிறனால நான் அதில் அப்ளை பண்ணல. உங்களுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு சைட்லேயுமே நீங்கள் டொமேட்டோ கெச்சப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லெட்யூஸ் இருந்தால் நீங்கள் அதுவும் வச்சுக்கலாம். இப்போ வந்து லாக்டவுன் டைமுன்றனால லெட்யூஸ்லாம் என்னால் வாங்க முடியல. அதனால் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் இது செய்தேன். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக ஈஸியான chickenburger ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.